அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. உங்களுடைய ஆண்டாள் வாஸ்துப்படி நாங்கள் பார்த்திங்கன்னா வேலவன் ஹவுசிங் ப்ராஜெக்ட் மூலம் நிறுவனத்தின் மூலம் சிறந்த ஒரு ஆண்டாள் வாஸ்துப்படி வீடு நாங்கள் கட்டி கொடுத்துட்ருக்குறோம். அப்படி ஒரு கட்டி கொடுக்குற ஒரு வீட்டில் வந்து இப்போ வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருச்சியில் ஒரு வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான மேலே ரூஃப் போட போகிறோம். இந்த ரூஃபில் பார்த்திங்கன்னா கேண்டிலிவர், அதாவது 8 அடிக்கு நாங்கள் வெளியே நீட்டிட்டு கீழே பில்லர் வைக்காமல் அற்புதமாக கட்டியிருக்கோம். ஏன்னா அப்படி இல்லாமல் பில்லர் வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா உங்களை வந்து இடத்த அடைச்ச மாதிரி இருக்கும். அப்படிலாம் பார்த்திங்கன்னா அந்த கேண்டில் இருக்கப்ப இடம் ஃப்ரீயாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அந்த எலிவேஷன் சூப்பராக இருக்கும். அப்படி தான் நாங்கள் அமைக்கிறோம். அதோடைய இப்போ இந்த காங்கிரீட் இன்றைக்கி போட போகிறோம். அதை பற்றி எங்கள் வேளாண் ஹவுசிங் ப்ராஜெக்ட் உள்ள இன்ஜினியர் வந்து இது என்ன கம்பி பயன்படுத்துகிறாரு, அது ஏன் பயன்படுத்துகிறாருன்னு சொல்லுவார். பாருங்கள். நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், எங்களுடைய வேளாண் ஹவுசிங் ப்ராஜெக்டில் நாங்கள் கட்டக்கூடிய வீட்டில் பார்த்திங்கன்னா கேண்டிலிவர் portico மாதிரி ஒரு 8 அடிக்கு வந்து நாங்கள் இழுத்துருக்கோம். அதாவது பில்லர் இல்லாமல் கீழே பில்லர் வைக்காமல் அப்படியே 8 அடிக்கு நல்லா ஒரு portico. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் அமைப்பு உள்ள இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலிவருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ராடு பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டிருக்காங்க. எங்கள் இன்ஜினியர் பாருங்கள் இருக்கார். இன்ஜினியர் கேட்கலாம். சார்,
ம்.
இந்த கேண்டிலிவர் கேன்சர் வந்து எத்தனை எம்எம் போட்டிருக்கீங்க? அதாவது ராடு போட்டிருக்கீங்க?
அது 20 mm ராடு போட்டிருக்கோம்.
ஆ
அதாவது பேரிங் வந்து பார்த்திங்கன்னா 8 அடி கேன்டிலீவராக இருக்கிறதுனால நம்ம 20 mm ராடு யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ இது கம்மியாக போட்டால் அவங்களுக்கு வந்து எப்படி தாங்காது?
கம்மியாக போட்டோம்னா தாங்காது. ம்.
ஓ, சரி சரிங்க. ஆமாங்களா? உங்களுடைய வேளாண் ஹவுசிங் டிபார்ட்மெண்ட் மூலம் ஆண்டாள் வாஸ்துப்படி வீடு கட்டக்கூடிய வீடெல்லாம் இப்படி காஸ்ட்லியாக, அதாவது காஸ்ட்லியாக இல்லை, தரமாக அவங்களுக்கு வந்து நீண்ட காலத்துக்கு உழைக்கக்கூடிய வகையில் தான் நாங்கள் பில்டிங் அமைப்பை நாங்கள் உருவாக்கி கொடுத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.